சிலது நமக்கு புரியாதவைகளை புரிய வைக்கிறதற்கு, நமக்கு கற்றுக் கொடுக்கிறதற்கு பரிசுத்த ஆவியானவர் எப்பொழுது நமக்கு ஆயத்தமா இருக்கிறார். கரங்களை தேவனை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. ஆகவேதான் ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரத்திலே பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான்.
ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். நிதானிக்கிறான்.
ஆவியானவருடைய உதவியை பெறுகிறவன், ஆவியானவருடைய அசைவாடுதலை பெறுகிறவன், பரிசுத்த ஆவியானவருக்குட்பட்டவன், அவருக்கு கீழ்ப்படுகிறவன், அவர் சத்தம் கேட்கிறவன், அவரால் நடத்தப்படுகிற மனுஷன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அவன் என்ன செய்கிறான்? நிதானிக்கிறான். சக மனிதர்களால, மற்ற மனுஷரால புரிந்து கொள்ள முடியல, தேவனை அறிந்து கொள்ள முடியல, தேவனை புரிந்து கொள்ள முடியல. ஆனா இவரோ இவைகளையெல்லாம் புரிந்து கொள்கிறான். காரணம், ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிப்பதற்கு பரிசுத்த ஆவியானவர் அவனுக்கு உதவியாய் இருக்கிறார். கரங்களை தேவனை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா.